இருக்கக்கூடிய பேன்க்ரியாஸ் அப்படின்ற கணையம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கும். பன்னீர் பூக்களில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்களும் ஊட்டச்சத்துக்களும் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல கணையம் அப்படின்ற அந்த உடல் உறுப்பில் பீட்டா செல்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதனாலேயே பார்த்தா ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இன்சுலின் உற்பத்தியும் சீராக இருக்கும். நம்ம உடம்புல பொதுவாக ரத்த சக்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரத்த சக்கரை அளவு அதிகமான காரணத்தினால நரம்பு மண்டலம் பாதிக்கும். இதை பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நரம்பு மண்டலம் பாதிப்படையக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா பன்னீர் பூக்கள்ல அதிகமாக இருக்கிறதுனால நரம்பு தளர்ச்சி, பொதுவாகவே நரம்பு தளர்ச்சி இருக்குது, இல்லை நீரிழிவு நோய் பாதிப்புனால நரம்பு பாதிப்படைந்து கை கால் மரத்து போகிற மாதிரி இருக்குது, உடல் முழுக்க நெருப்பு பற்றின மாதிரி எரியிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும், குத்துற மாதிரி ஒரு ப்ரிக்கிங் சென்சேஷன் இருக்கும். இது மாதிரியான நோய் தீவிரம் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதோட மட்டும் இல்லை, நரம்புகளையும் நல்லா வலுவடைய செய்யறதுக்கு பன்னீர் பூக்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது. நீரிழிவு நோய் பாதிப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பெரிய பிரச்சனை டயபெட்டிக் ஃபுட் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஏழுலேருந்து எட்டு பன்னீர் பூக்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு குடிக்கிற தண்ணியில் இந்த பன்னீர் பூக்களை தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடலாம். அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் இரவு முழுக்க ஒரு பத்து மணி நேரம் தண்ணியில் ஊறின அந்த பன்னீர் பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடணும். எப்படின்னு கேட்டால் பன்னீர் பூக்களை நீங்கள் கையிலேயே எடுத்து நல்லா கசக்கி ஸ்குவீஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சாறு அந்த தண்ணியில் இறங்கும். இதை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பன்னீர் பூக்களை மட்டுமே எடுத்து தூர வீசிட்டு இந்த தண்ணியை நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை உணவுக்கு முப்பது நிமிடம் முன்னாடி தேர்ட்டி மினிட்ஸ் பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் இதை நீங்கள் குடிச்சிடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டீ காஃபி வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கிற பழக்கம் இருக்கும் இல்லையா, காலை முதல் உணவாக எடுக்கக்கூடிய அந்த ஒரு உணவு அப்படின்றது நல்லா வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சாதான் அந்த டே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இந்த பன்னீர் பூக்கள் இரவு முழுக்க தண்ணியில் ஊறி இருக்கு இல்லையா,